அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், தபா தாபீன்கள், நல்லடியார்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்ற நம்மவர் அனைவரும் என்று நிலவட்டும் என கூறியவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது, புனியல் இஸ்லாம் அலா ஹம்சத்தின் ஷஹாதத் அஷ்ஹது அன் லா இலாஹா, இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது. அது முதலாவதாக சொல்லப்படுவது என்னன்னு சொன்னால் ஷஹாதத் கலிமா, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கடைசி தூதராக அனுப்பப்பட்டுகிறார் என்ற நம்பிக்கை கொண்டு அவன் ஷஹாதத் கலிமாவை ஒரு மூமின், ஒரு முஸ்லிமானவன், ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அவனுக்கு அடுத்ததாக கடமையாக்கப்படுவது வைகாமுஸ் ஸலாத், தொழுகை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்ப இறைவன் அடுத்ததாக கடமையை தான் சொல்கின்றான். வகாமுஸ் ஸலாத், தொழுகை நிலைநிறுத்த வேண்டும். தொழுகை பற்றி நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு சொற்பொழிவுகள் நாம் கேட்டிருந்தாலும் அந்த விஷயத்தில் நாம் இன்னும் என்ன செய்துவிடும், பொடுபோக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ ஒரு தொழுகை என்பது ஒரு மனிதனை எப்படி பக்குவப்படுத்துகிறது, ஒரு முஸ்லீம் ஆகப்பட்டவன் எப்படி அவன் அந்த தொழுகையை மேற்கொண்டான்னு சொன்னால் எப்படிப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கும் என்பதை எல்லாம் நபிகள் நாயகமும் அல்லாஹ்வுடைய தூதரும் ரசூலுல்லாவும் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இஸ்லாம் அதுதான் சொல்லுகின்றது. ஆமா, அந்த விஷயத்தில் நாம் இன்னும் என்ன செய்யணும், பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப தொழுகை விஷயத்துல, தொழுகை பேணுகின்ற விஷயத்தில் நாம் என்ன செய்யணும், இன்னும் பொடுபோக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப ஒரு முஸ்லீம் என்று தன்னை பிரக பிரகடப்படுத்திக் கொண்டான்னு சொன்னா அவன் அடுத்ததாக கடமையாக இருப்பது தொழுகைதான். அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அல்லாஹ்வை ஏன் வணங்க வேண்டும்? அல்லாஹ் எதுக்கு நம்மளை படைத்திருக்கின்றான்? நமக்கு தந்த அருள்கொடைகளுக்காகவும் நம்ம படைத்த நோக்கத்தை பற்றி சொல்கின்ற பொழுதே அல்லாஹ் அதுதான் சொல்கின்றான். ஒமா ஹலக்கத்தில் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் எதற்காக படைத்திருக்கிறேன் என்று சொன்னால் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சேர்த்து சொல்கின்றான். அப்ப மற்ற உயிரினங்களை வீணாக படைத்திருக்கின்றான்? இல்லை, நம்முடைய தேவைக்காகவே இறைவன் படைத்திருக்கின்றான். மற்ற விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு போன்ற வன விலங்குகளாக இருந்தாலும் சரி, வீட்டு விலங்கு எந்த ஒரு விலங்குகளாக இருந்தாலும் சரி, அதற்கு என்ன செய்ய இறைவன் பகுத்தறிவு என்ற ஒன்றை கொடுக்கவில்லை. ஆனா மனிதனுக்கு என்ன செய்தான்? சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். நன்மை எது தீமை என்று பிரித்தறிவிக்கக்கூடிய அந்த சிந்தனைக்குரிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றான் இறைவன். ஆகவேதான் நாம் என்ன செய்தோம்? மனிதனையும் ஜின்கையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நாம் எதற்கு படைக்கவில்லை என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். ஆக அப்ப இறைவனை ஏன் நாம் வணங்க வேண்டும்? இறைவன் நமக்கு தந்த அருள் கொடைகளுக்காக என்னென்னவோ அருள் கொடை, நிறைய அருள் கொடை தருகின்றான். அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான் என்றான், நீங்கள் என்னுடைய அருள் கொடைகளை நீங்கள் நினைத்து பார்த்தீர்கள் சொன்னால் எண்ணில் அடங்காதவை, எண்ணி முடிக்கவே முடியாது. லா தூசுஹா என்று சொல்கின்றான். அது எண்ணி முடிக்க முடியாது என்று அந்த அளவுக்கு மனிதனுக்கு அளவு அவ்வளவு அளவுக்கு அருள் கொடைகளை தந்திருக்கின்றான். அந்த அருள் கொடைகளுக்காக நான் என்ன செய்யணும்? மனிதனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்ப நன்றி செலுத்தணும்னு சொன்னா அப்ப இந்த தொழுகை என்பது முக்கியத்துவமாக ஒன்றாக இருக்கிறது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் சகாபாக்களுக்கு ஒரு உவமையாக சொல்லி காட்டுகின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள்? ஒரு சமயம் சகாபாக்கள் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது சகாபாக்களிடம் ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், உங்கள் வீட்டின் அருகில் ஒரு ஆறு ஓடுகிறது என்று சொன்னால், அந்த ஆற்றில் ஒரு நபர் ஐ வேளை குளிக்கிறார் என்று சொன்னால், அவ்வாறு குளித்தால் அவர் உடம்பில் நீங்கள் அழுக்கு இருக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சகாபாக்களிடம் கேட்கின்றார்கள். அவ்வாறு கேட்கின்ற பொழுது சகாபாக்கள் சொல்கின்றார்கள், யாரும் சொல்றதா அழுக்கே இருக்காது. ஏன்னா ஒரு நபர் ஐ வேற குளிக்கிறாருன்னு சொன்னா, காலையிலிருந்து ஒவ்வொரு பக்தி டைம்ல அவர் குளிக்கிறாருன்னு சொன்னா அவர் உடம்புல என்ன செய்கிறாரு, அழுக்கு இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒருவர் ஐ வக்து தொழுகையை சரிவர நிறைவேற்றினார் என்று சொன்னா அவர் மனசுல என்ன செய்யற அழுக்கு என்பது பாவம் என்பது இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உவமையோடு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப மனிதன்கிறவன் என்ன செய்யான்? பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், என்ன சொல்கின்றார்கள்? குல்லு பனி ஆதம் ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான், யாருமே விதிவிலக்கல்ல. ஏன் ஆதம் தவறு செய்ய போய்தான் நான் இன்றைக்கு பூமியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நாம் இன்றைக்கு சொர்க்கத்தில் இருந்திருப்போம். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தவறின் காரணமாக இறைவன் சொல்கின்றான், அந்த மரத்தினுடைய கனியை புசிக்காதீர்கள் என்று சொல்கின்றான். வஅல்லம ஆதம் அஸ்மா குல்லஹா சும்மா அர்ரஹும் அலல் மலாயிகத்தி ஃபகால அன்பியூனி பிஅஸ்மாஇ ஹவுலா இன் குன்தும் சாதிகின். மலக்குமார்கள் என்ன செய்கிறார்கள்? மல இறைவன் ஆதமுக்கு எல்லாமே அறிவித்துக் கொடுக்கின்றான். ஆனா மலக்குமார்களுக்கு என்ன செய்கிறார்? இறைவன் சொல்கின்றார்கள், நீ உண்மையாளராக இருப்பின் நீ அனைத்தையும் நீ சொல்லுங்கள் என்று மலக்குமார்கள் முன்னாடி ஆதமை அவர் சொல்ல சொல்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள அனைத்து கனிகள் பெயர்களையும் சொல்கின்றார்கள். இறைவன் இறைவன் கற்றுக் கொடுத்தது கொண்டு. ஆனா நல்ல சொல்ற இது குல்னா யா ஆதம் இஸ்குன் அந்தக சௌதகல் ஜன்னத்தை வ குலா மின்ஹா. நாம் ஆதம் என்ன சென்றோம்? இந்த சொர்க்கத்திலே போய் நுழையுங்கள், இல்ல உள்ள கனி வர்க்கங்களை புசியுங்கள் என்று சொன்னோம். ஆனால் ஒரு மரத்தினுடைய கனியை மட்டும் நீ புசிக்காதீர், அது உண்ணாதீர் என்று அல்லாஹ் தடுத்திருக்க, ஆனா என்ன செய்கிறார்கள்? ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன செய்கிறார்கள்? அந்த கனியை புசித்ததின் காரணமாக அவருடைய வெட்கஸ்தலங்கள் வெளியே தெரிகின்ற பொழுது என்ன செய்தார்? தன் இலையால் மறைக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் அதை அடுத்தது சொல்கிறான், அஸல்லமு ஷைத்தான் வன்க ஃபஅഖரஜு மிம்மா கானா ஃபி குல் நஹ்பிது பஅதுக்கும் லிபஅத் அதுவும் வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஇன் இலா ஹீன் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன செய்தான்? உங்களுக்கு ஷைத்தான் என்ன, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தால் அந்த கனியை பூசிவிட்டதன் காரணமாக அவர் என்ன செய்கிறார்கள்? அந்த வெக்கஸ்தலம் வெளியே தெரிகின்ற பொழுது தன் இலைகளால் மறைக்கின்றார்கள். ரப்புல் ஆலமீன் பார்த்தவுடன் என்ன செய்தான்? நீங்கள் ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான், நீங்கள் ஏன் இதை சுபித்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் இவ்விடத்தை விட்டு இறங்கினீர்கள். அப்ப என்ன பாவலுக்கும் பால் அதுவும் வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் இலாஹின் ஃபதலக்க ஆதம் கலிமாத்து மின் ரப்பிஹி ஃபதஅப அலைஹி இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள்? தம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றார்கள். இறைவா, நான் என்ன செய்தேன்? தெரியாமல் தவறு செய்துட்டேன். நான் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தால் இந்த பாவம் இந்த கனியை புசித்து விட்டேன். அவன் எங்களை என்ன செய்தான்? ஆசை தூண்டி விட்டு இதை அவன் புசித்து விட்டேன் என்று சொல்லி என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? நம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் முறையிடுகின்றார்கள். அவ்வாறு முறையிடுகின்ற பொழுது இறைவன் சொன்னான், குல் நஹ்பிது மின்ஹா ஜமீயா ஃபஇம்மா யாத்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். என்னிடமிருந்து உமக்கு நேர் வழி வரும் என்று இறைவன் ஆதமுக்கு சொல்கின்றான். நீங்க இவ்விடத்தை விட இறங்குங்கள் என்று இறைவன் சொன்னான். கோபத்தில் அவர்கள் என்ன செய்தான்? பூமிக்கு அனுப்பிவிட்டான். இந்த பூமிக்கு அனுப்பியதன் காரணமாக இந்த நம்ம என்ன செய்யணும்? இந்த பூமியில நாம் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இல்லை என்று சொன்னா நம்ம இந்த சொர்க்கத்தில் இருந்திருப்போம். ஆனா ஆதம் அவர்கள் செய்த தவறின் காரணமாக முதல் மனிதர் நம் நம் தந்தையாகிய அவர்கள் தவறு செய்ததன் காரணமாக தான் இன்றைக்கு நாம் நம் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இறை என்ன சொன்னான்? என்னிடம் இருந்து உமக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். யார் யார் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவருக்கு நான் என்ன செய்தேன்? நேர்வழி காட்டினேன் என்று இறைவன் சொல்கின்றான். இன்னொரு இடத்துல இறைவன் சொல்லுகின்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? துஆ செய்கின்றார்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, எங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம்? தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளை உண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடனே தௌபா செய்கின்றார்கள். அப்ப மனிதன் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இந்த தொழுகையின் மூலமாக என்ன செய்யணும்? அந்த பாவத்தை நாம் கழுவக்கூடியவனாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவமையோடு சொல்கின்றார்கள் அல்லவா? என்ன சொல்கிறார்கள்? யார் ஒருவர் ஐவேறு ஒரு ஆற்றின் மீது ஐவேறு குளிக்கின்றாரோ அவர் எப்படி உடம்பில் அழுக்கு இருக்காதோ அது போன்று ஒருவர் ஐவேளை தொழுகை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னா, ஃபஜரில் இருந்து இஷா வரைக்கும் நாம் தொழுகை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னா, அப்ப அவர் உடம்புல என்ன இருக்கு? பாவம் என்பது இருக்காது. பாவத்தின் பக்கமே அவன் செல்ல மாட்டான். அப்ப ஒரு மாத காலம் நாம் சென்ற சென்ற மாதம் ரமலான் மாதம் முழுவதும் நாம் நோன்பு நோட்டிருந்தோம், எந்த பாவமே செய்யல. ஏன்? நம்ம மனசை மன இச்சைகளை கட்டுப்படுத்தி இருந்தோம். ஆனா ரமலான் முடிந்து விட்டது, பெருநாள் முடிந்து விட்டது, நாம் என்ன செஞ்சோம்? வழக்கம் போல் நம்முடைய பணிகளை தொடர்ந்து ஆரம்பிச்சிட்டோம்.
தொழுகைக்காக நாம் என்றைக்காவது நம் முஹல்லாவாசிகள் இருந்து கொண்டிருக்கின்றோம். வாங்க சொன்னா நம் தொழுகைக்கு நாம் முன் வசதி இருக்கின்றோமா என்று என்பதை ஒவ்வொரு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்லுகின்றான் சொன்னா, உத்லுமா ஊஹிய இலைக மினல் கிதாபி வகீமு ஸலாத்த இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர் வ திக்ருல்லாஹு அக்பர் வல்லாஹி யஅலமு மா தஸ்னஊன். அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுகை வெட்கைக்கான காரியங்களை விட்டும் தீமை விட்டும் தடுக்கும். ஒருவர் தொழுகை தொழுகிறான்னு சொன்னா, ஐந்து வக்து தொழுகையை தன் நிறைவேற நிறைவேற்றுகிறான்னு சொன்னா அவர் என்ன செய்கிறாரு? மானக்கேடான விஷயங்களும் தீமையான விஷயங்களும் அவரிடம் இருக்காது என்று அல்லாஹ் திருமறையை சொல்லி காட்டுகின்றான். மனிதனின் தண்டனை வழங்குவதற்கான இஸ்லாம் குற்றங்களுக்கான தடுக்கும் தண்டனையை தடுக்கும் அதற்கான தண்டனை வழங்குவதோடு, அப்ப இஸ்லாம் வந்து ஒரு குற்றம் செய்கிறான்னு சொன்னா அந்த குற்றனுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஒரு மனிதன் திருடி விட்டான்னு சொன்னால் அவன் கையை வெட்ட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். அதே போன்று ஒரு மனிதன் விபச்சாரம் செய்து விட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்யற, அவனை கல்லால் அறைந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் எண்பது சவுக்கடிகள் கொடுக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்கின்றது. இது இஸ்லாம் நமக்கு சொன்ன சட்டம். ஆனா ஒரு தண்டனை செய்ய குற்றம் செய்தான்னு சொன்னா அதுக்கான தண்டனைகள் உண்டு. அதே போன்று அதை தவிர்த்துக் கொள்வதற்காக வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. எப்படி? தொழுகையின் மூலமாக ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னா அந்த தொழுகை தொழுவதன் மூலமாக அவர் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை நாம் கருதுகிறோம். அப்ப நம்ம தொழுகை என்பது சரிவர நம்மிடம் இருக்க வேண்டும். நாம் தொழுகாதவராக நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? இன்ன பயன ரஜுலி வ பயன ஷிர்கி வல் குஃப்ரி வ தர்க்கு ஸலாத்தி. ஒரு மனிதனுக்கும் ஒரு இறை காஃபிருக்கும் ஒரு இறை நிராகரிப்பாளருக்கும் ஒருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சொன்னா, ஒரு மூமினுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, தொழுகை விடுவதில் உள்ளது. அப்ப ஒரு தொழுகை விட்டு விட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்யறான்? காஃபிராகி விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெற்க தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அவன் முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது தொழுகை பேணுவதில் நாம் இன்னும் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மனிதன் முஸ்லீம் ஆகிவிட்டான் என்று சொன்னால் அவன் அடுத்ததாக கடமையாவது தொழுகை. அந்த தொழுகையை அனுசரம் அவன் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். நாளை மறுமையில் முதல் விசாரணையை தொழுகை பற்றி தான் இருக்கும். அந்த தொழுகைக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகின்றோம்? இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நாம் முஸ்லிமாக வாழ்ந்தால் பேர் தாங்கி முஸ்லிம் அல்ல. இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நாம் இந்த அதான் அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே என்று கூப்பிட்டு அழைக்கின்றான். இத்தகுல்லாஹ், நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், ஹக்கத்து காத்தி எவ்வாறு அஞ்சுமோ முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள்.
என்ன ஹக்கத்துக்காதி வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்று மரணிக்காதீர்கள் என்று இறைவன் சொல்கிறான். அந்த லாஸ்ட் வருஷத்தை பாருங்க, நீ முஸ்லிம்களாக அன்று மரணிக்காதீர்கள். எப்படி உலகத்துல வாழும்போது நம்ம முஸ்லீமாக வாழ்கிறோம், ஆனா எப்படி வாழ்கின்றோம்? பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெயருக்கு இஸ்மாயில் இப்ராஹிம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அந்த பெயருக்காக நாம் முஸ்லீமாக வாழ்ந்து நாம் பத்தோடு பதினொன்றாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இறைவன் கொடுத்த அருள் கொடைகளுக்காக நாம் நன்றி செலுத்தக்கூடியதாக இருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்கின்றோம். அதை தான் இறைவன் விரும்புகின்றான். நான் உங்களுக்கு கொடுத்த பொருளாதாரம் குழந்தை செல்வம் அது வந்து என்னது உங்களுக்கு ஒரு சோதனை என்று சொல்கின்றான். நாம் உங்களுக்கு வழங்குகின்ற பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குழந்தை செல்வமாக இருந்தாலும் சரி, பொருளாதார செல்வமாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே உங்களுக்கு நான் ஒரு சோதனை என்று சொல்கிறான். நாளை மறுமையில் வந்து இது நிற்க போறதில்லை. ஒவ்வொருவர் அவர் செய்த நன்மைக்காக நாளை தராசு உயர்ந்திருக்க வேண்டும். யாருடைய எடை உயர்ந்திருக்கிறதோ அவர் ஈஷத்தின் ராதியா திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். அப்ப நம்முடைய தராசு உயர்ந்திருக்க வேண்டாமா? அப்ப அவ்வாறு எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்கின்ற நன்மையை நாம் எதிர்பார்க்க வேண்டும். நன்மையும் தராசு உயர்ந்திருக்க வேண்டுமா? அதுதான் இறைவன் எதிர்பார்க்கின்றான். அப்ப திருப்தி பொருந்திய வாழ்வுனா எப்படி இருக்க வேண்டும்? நாளை மறுமையில் நாம் நெருக்கடியான இந்த சூழ்நிலை வாழ வேண்டுமா, இல்ல ஈசு நிரந்தரமான ஒரு நிம்மதியான வாழ்க்கை நமக்கு வேண்டுமா என்பதை ஒவ்வொருவரும் நம்மை நாமே பரிசோதித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக இந்த தொழுகை என்பது முக்கியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகை பேணுகின்ற விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? இன்னும் மந்தமாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். எவன் ஒருவன் ஃபஜருடைய தொழுகையை தொழவில்லையோ, அப்ப ஃபஜருடைய தொழுகை எவ்வளவு முக்கியமான ஒரு தொழுகை, அந்த தொழுகை கூட நாம் சரிவர தொழுகின்றோமா? யார் ஒருவர் ஃபஜருடைய தொழுகை தொழுகின்றாரோ அன்றைய நாள் முழுவதுமே மலக்குமார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று கண்மணி நாயகம் முஸ்லிம் கருதி சொல்ல அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அந்த தொழுகை நாம் சரிவர நிறைவேற்றுகின்றோமா? அதை கூட நம்ம என்ன செய்யற சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் தொழுகை அப்படிதான், எல்லா தொழுகையும் முக்கியம்தான். ஆனா ஃபஜ்ருடைய தொழுகை அது முக்கியமாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஏன்னா நஜ நயவஞ்சகனுடைய முனாஃபிக்குடைய குணமே என்ன செய்றான்? அவன் ஃபஜ்ர் தொழ மாட்டான், இஷா தொழ மாட்டான். அந்த ரெண்டு வக்து அவனுக்கு அவன் சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு முனாஃபிக்கு நயவஞ்சகன், நயவஞ்சகன்னா யாரு? உள்ளத்திலே தீயமான குணங்களை வைத்துக் கொண்டு நாவில் இருந்து தன்னுடைய முஸ்லிமான ஒரு ஈமானான பேச்சை பேசக்கூடியவன். உள்ளத்தில் என்ன செய்வான்? நயவஞ்சகத்தை வைத்துக்குவான். அவனுக்கு வந்து ஈமான கொள்கை இருக்காது, அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்காது. ஆனா அப்படிப்பட்டவன் என்ன செய்வான்? உள்ளத்துல வந்து தீய குணங்களை வைத்துக் கொண்டு வெளியில் நாவுப்பட என்ன செய்வான்? நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், நான் முஃமினா இருக்கிறேன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான்.
அதே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முனாஃபிக்குங்கிறவன் என்ன செய்வான்? அவன் இஷா தொழுகை வந்த உடனே தொழுகிற மாதிரி வந்து நிற்பான். நின்றுட்டு அவனோட சிந்தனைகள் வேற எங்கேயா இருந்து கொண்டிருக்கும். அவன் தொழுகைக்கு பொடுபோக்காக இருப்பான். ஆகவே தான் நாம் இந்த தொழுகையுடைய விஷயத்துல மிக முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஒரு முஹல்லா வாசிகளாக இருக்கின்றோம், பள்ளி வாசலுக்கு முன்னாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் இருக்கின்ற இது எவ்வளவு பேர் ஒரு கிருபை, எவ்வளவு பேர் ஒரு அருள்கொடையாக இருக்கின்றது. பள்ளி வாங்க சொன்னா உடனே தொழுக, ரெண்டு எட்டு எடுத்து நடந்து வந்து தொழுக வேண்டும். ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒருவர் வாங்க சொன்னா உடனே பள்ளியில வந்து ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுறான்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய நன்மை. முதல் சஃப்ல நின்னா அது எவ்வளவு பெரிய நன்மை என்று நாம் ஒவ்வொரு புரிந்திருக்கின்றோமா? ஒன்றுமில்லை. இந்த ஜும்மாவுடைய தொழுகை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். ஜும்மாவில் முதலில் வருபவருக்கு ஒரு ஒட்டகத்தை அறுத்த பலி, ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை நமக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நம்மளால ஒரு ஒட்டகத்தை வாங்கி அறுத்து பலிவிட முடியுமா? அது லட்சக்கணக்கில் இருக்கும். அது இங்கிருந்து கொண்டு வந்து அது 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 உயிரோடு இருக்குமான்னு கூட நம்ம சொல்ல சொல்ல முடியாது, சந்தேகம். ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய இடங்கள் வேறு. அப்படி இருந்தும் கூட ஒரு ஒட்டத்தை அறுக்கின்ற நன்மை உங்களுக்கு கிடைக்கின்றது. யார் ஜும்மாவில் முதலியாக வந்து உட்கார்ந்திருக்கிறாரோ. இரண்டாம் நபர் வருவருக்கு ஒரு ஆடை, ஒரு மாடை நம்ம அறுத்து பலி கொடுத்த, குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த நன்மை நம்ம எதிர்பார்க்க வேண்டாமா? ஆக நம்ம சாதாரண பக்த அஞ்சு வக்து தொழுகைக்கே நம்ம என்ன செய்யறோம், அதுக்கு வந்து முன் அதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய இது கொடுக்குற இல்லை, ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத பொழுது இந்த இந்த ஜும்மாவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருவோமா? அல்லாஹ் திருமறை என்ன சொல்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ. ஓ ஈமான் கொண்ட மக்களே, நீ என்ன செய்கிறீர்கள்? இந்த வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் நீங்க உங்கள் வியாபாரத்தை விட்டு விட்டு பள்ளிக்கு விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நமக்கு வியாபாரம் முக்கியம் அல்ல, நமக்கு இறைவன் தான் முக்கியம், நமக்கு தொழுகை தான் முக்கியம். நாளை மறுமை நம்ம வெற்றி அடையும் சொன்னா இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யணும்? அதற்குண்டான அமல்களை நம்ம செய்ய வேண்டும். அப்ப அந்த அமல்கள்ல முதலாக இருக்கின்றது தொழுகை. அந்த தொழுகை நாம் நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்கள்? இஹ்சானா என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள். இஹ்சானா என்ன? நீ அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்பதாக தொழ வேண்டும். அதான் இஹ்சான். அந்த இஹ்சான் நம்மளை இருக்கின்றதா? நம்ம ஒவ்வொரு தவறை செய்கின்ற பொழுது, இந்த நன்மையான விஷயங்களா இருந்தாலும் சரி, தீமையான விஷயங்களா இருந்தாலும் சரி, எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நாம் என்ன செய்யணும்? இறைவன் நம்மை பார்க்கின்றான் என்று சிந்தனை நமக்கு இருக்கின்றதா? அதை நாம் சிந்திக்க வேண்டும்.
ஒவ்வொரு அமல், நான் நல்ல அமல்களை சேர்த்தாலும் சரி, நீ ஒரு தான தர்மங்கள் பண்ணாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, குர்பானி கொடுத்தாலும் சரி, ஆனா அதில் என்ன செய்யணும்? அது இறைவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிற சிந்தனை நமக்கு வேண்டும். இறைவன் அதான் திருமறை சொல்லி காட்டுகின்றன, லா யனாலு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலா யனாலு பித்தக்குவா. நீங்கள் அறுத்து கொள்கின்ற பிராணிகள் அது ரத்தங்களோ அது மாமிசங்களோ என்ன செய்யல, இறைவனிடம் சென்றடைவதில்லை. மாறாக உங்களுடைய தக்குவா, உங்களுடைய இறையச்சம் தான் என்ன செய்யுது, இறைவனிடம் சென்றடைகின்றது. நீங்க செய்கின்ற ஜக்காத்தா இருந்தாலும் சரி, தான தர்மங்களா இருந்தாலும் சரி, யாருக்காக கொடுக்கின்றது? பிறர் பார்க்க வேண்டுமா? இல்லை என்னை வள்ளல் என்று சொல்ல வேண்டுமா? இல்லை இவ்வாறு சொல்லியிருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அது உலகத்தோடு முடிந்து போற விஷயம். ஆனால் நம் மறுமைக்காக என்ன அமல்களை செய்து வைத்திருந்தோம் என்பதை ஒவ்வொருவரும் நம்மை நாமே பரிசோதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக இந்த தொழுகை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. தொழுகின்றோம், ஆனால் அது யாருக்காக தொழுகிறோம் என்பதை நாம் முதலில் பரிசோதிக்க வேண்டும். நாம் நமக்காக தொழ வேண்டும். இறைவனில் எந்த ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. ஏன்னு சொன்னா இறைவன் பரிசுத்தமானவன், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஆனா நாம் என்ன செய்ய, இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது ஒரு நல்ல அடியாக மரணிக்க வேண்டும் சொன்னா நம்ம என்ன செய்ய, தொழுகை முக்கியமாக இருக்க வேண்டும். ஆக தொழுகை கடைபிடிக்கிற முஸ்லிமாக நாம் வாழ வேண்டும். இறைவன் அதை தான் குறிப்பிட்டு சொல்கின்றான். ஒவ்வொரு இடத்திலும் சொல்கிறான், வக்கீமு ஸலாத், நீங்கள் தொழுகை நிலைநிறுத்துங்கள், வாத்து ஜக்காத், நீங்கள் ஜக்காத்தை கொடுங்கள் என்று இறைவன் மாறி மாறி திருமறை சொல்ல காட்டின. ஒவ்வொரு சூறாக்களை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த சூறாக்கள் என்ன சொல்றான்? தொழுகை நிலைநிறுத்துங்கள். எந்த ஒரு சூறாவை எடுத்தாலும் பாருங்க, நீ அல் பக்கராயிலிருந்து நாசு வரைக்கும் எந்த சூறாவில் எடுத்து பார்த்தாலும் இறைவன் தொழுகை நிலைநிறுத்துங்கள் என்று சொல்லாமல் இருப்பதில்லை. இப்போ வக்கீமு ஸலாத், நீங்க தொழுகையை பேணுங்கள், தொழுகை நிலைநிறுத்துங்கள் தான் இறைவன் சொல்கின்றார். ஆக அது அடிப்படை நான் என்ன செய்ய வேண்டும்? தொழுகை நிலைநிறுத்தக்கூடிய முஸ்லிமாக நாம் வாழ வேண்டும். நீ மரணிக்கின்ற பொழுது முஸ்லிம்களாக அன்று மரணிக்காதீர்கள் என்று சொல்ல காரணம் சொன்னா, நீ உலகத்தில் வாழ்கின்ற பொழுது தொழுகை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக முஸ்லிமாக முஃமினாக நீ மரணிக்க வேண்டும். அதுதான் இறைவன் எதிர்பார்க்கின்றான். இல்ல காபிர்களை மரணம் சொன்னா உயிர்களுடைய பாவிகள் எப்படி மரணிக்கிறார், அது போன்று உங்களுடைய உயிர்கள் பறிக்கப்படும் என்று நம்ம சொல்லி காட்டுறாங்க. ஆக அதை அடிப்படையில் அப்படி செய்ய வேண்டும், தொழுகை நிலைநிறுத்தக்கூடிய நன்மக்களாக வாழ வேண்டும். அதுக்கான தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானாக. என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.